அண்மை தகவலாக பார்ப்பது thug life திரைப்படத்திற்கு கர்நாடகாவில் தடை விதிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு ஒன்றை தற்போது பிறப்பித்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்க்கிறோம். மொழி விவகாரத்தில் thug life திரைப்படத்திற்கு தடை விதிக்க சிலர் முயல்வதை அனுமதிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் தற்போது பரபரப்பு உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். thug life திரைப்படத்திற்கு கர்நாடகாவில் தடை விதிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. thug life திரைப்படத்திற்கு கர்நாடகாவில் தடை விதிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் தற்போது அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பால்முருகன். தற்போது உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. இந்த வழக்கின் பின்னணி என்ன?
அதாவது thug life திரைப்படத்தை கர்நாடகாவில் வெளியிட முடியாத ஒரு நிலை இருந்து வருகிறது. இதற்கு எதிராகத்தான் உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் இன்றைய தினம் கர்நாடக அரசு பதிலளிக்க வேண்டும் என்று கூறியிருந்தது. ஆனால் இன்று வழக்கு விசாரணைக்கு வந்தபோது கர்நாடக தரப்பில் பதிலளிக்கவில்லை. மேலும் அவகாசம் கோரியது. அப்போதுதான் உச்சநீதிமன்றமானது ஒரு படத்தை வெளியிடுவதற்கு யாரும் தடையாக இருக்க முடியாது, thug life படத்திற்கு ஏற்கனவே தணிக்கை சான்றிதழ் இருக்கிறது, ஆகவே அதனை வெளியிட யாரும் தடையாக இருக்க முடியாது என்று தெரிவித்தார்கள். ஒருவர் ஒரு கருத்தை தெரிவித்தார் என்று என்பதற்காக படத்தை த வெளியிட தடுக்க முடியாது, கருத்து சுதந்திரத்திற்கு யாரும் தடையாக இருக்க முடியாது என்று கராராக உச்ச நீதிமன்றம் தெரிவித்தது. தற்போது கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் உள்ள அனைத்து வழக்குகளையுமே உச்ச நீதிமன்றம் விசாரணை விசாரிப்பதாக கூறி வழக்கை தற்போது உச்ச நீதிமன்றத்துக்கு மாற்றி இருக்கிறார்கள். இந்த விவகாரத்தில் கர்நாடக அரசு வரும் வியாழக்கிழமைக்குள் பதிலளிக்க வேண்டும் என்று கூறி தற்போது வழக்கு வியாழக்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. கர்நாடகாவில் திரைப்படம் வெளியிட முடியாததற்கு தற்போது உச்ச நீதிமன்றம் வந்து கடுமையான ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறது. படத்தை திரையிடுவதற்கு யாரும் தடையாக இருக்க முடியாது என்று உச்ச நீதிமன்றம் கூறி வழக்கை தற்போது வியாழக்கிழமைக்கு ஒத்திவைத்திருக்கிறது.
Thug life திரைப்படத்திற்கு கர்நாடகாவில் தடை விதிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி பால்முருகன்.